Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மணிக்கணக்காக செய்கிற வேலைங்க நொடியில் முடிச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற ஒரு பட்டன் எனேபிள் ஆகும். அது கூட கொஞ்சம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா நிறைய பேருக்கு என்னோட வீடியோ ரீச் ஆயிருங்க. கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு எலும்பிச்சை பழத்தோட தோல் தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் ரெண்டு எலும்பிச்சை பழத்தோட தோல் நான் எடுத்திருக்கேன். அதில் நமக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சாதாரணமாக எலுமிச்சை பழத்தோட தோலெல்லாம் நம்ம தூக்கி வீசுவோம். அந்த மாதிரி நீங்கள் செய்யாமல் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற cleaning பர்பஸுக்கெல்லாம் நீங்கள் இது பயன்படுத்திக்கலாம். இப்போ ரெண்டு எலுமிச்சை பழத்தோட தோல் நாளாக நான் இங்கே கொதிக்க வச்சுட்டு இருக்கேங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வினகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதாவது சிந்தட்டிக் வினிகர், ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற அந்த ஒரு வினிகர் தான் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதோட நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம கொதிக்க வச்ச இந்த ஒரு எலுமிச்சை பழத்தோட தண்ணி நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு தண்ணி வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த பவுலுக்கு அந்த ஒரு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு அதில் நாம ஒரு கற்பூரம் தாங்க பொடிச்சு சேர்க்கிறோம். அந்த கற்பூரம் நல்லபடியாக அந்த எலுமிச்சைப்பழ தண்ணியில் மிக்ஸ் ஆகிறதுக்கு வேண்டிட்டா நாம அந்த ஒரு சொல்யூஷன் சூடாகவே இந்த ஒரு பவுலுக்கு ஊற்றி இருக்கோம். நல்லபடியாக இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமேட்டு நமக்கு தேவையானது உஜாலா தாங்க. வெள்ளை துணிங்கெல்லாம் இன்னும் நல்ல பிரைட் ஆகிறதுக்காக வேண்டிட்டு நம்ம பயன்படுத்துகிற இந்த ஒரு உஜாலா நம்ம ஒரு நாலஞ்சு சொட்டு ஊற்றிக்கலாங்க. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அவ்வளோதான், ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் நான் ஊற்றிட்டேன். இதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த ஒரு எலுமிச்சை பழத்தோடதும் அது மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த கற்பூரம், வினிகர் எல்லாமே சேர்ந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லே வருதுங்க. ரொம்ப அருமையான ஒரு cleaning சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம நிறைய cleaning பர்பஸுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தான் நான் இந்த ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா உங்கள் கையில் இருக்கிற பாட்டிலில் நீங்கள் மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நானும் என்கிட்ட இருந்த அந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தாங்க சொல்யூஷன் ஊற்றி இருக்கேன். அதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு பாட்டில் மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம இதை பயன்படுத்துறதுக்கு. ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு cleaning சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், காலையில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா கிச்சனில் மெயினாக ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கிறது நம்மளோட அந்த ஒரு கேஸ் ஸ்டோப்பு. அது மாதிரி கேஸ் ஸ்டோப்பு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு டைலும் தான். அந்த ஒரு குக் பண்ணுறதெல்லாம் தெரிச்சு தெரிச்சு அந்த ஒரு கேஸ் ஸ்டோப்பு டைல் எல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்மளோடது நம்ம இப்போ ரெடி பண்ண அந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கிச்சன் டவல் எடுத்து நீங்கள் ஜஸ்ட் ஒன்று வைப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தாலும் உங்களோட கேஸ் ஸ்டோப்பு நீங்கள் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. பல வருஷம் கழிச்சாலும் உங்களோட கேஸ் ஸ்டோவ் பார்த்தா எல்லாருமே இன்னும் புதுசாகவே வச்சிருக்கியே அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியாக மாதம் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் பண்ணால் போதும். அவ்வளோதான். அந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் ஸ்டோப்பு கேஸ் ஸ்டோப்பு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு டைல் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு லைவாக தெரியும் நம்மளோட கேஸ் ஸ்டோப்பு நல்லா புத்தம் புதுசாகவே மாறிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களோட cleaning வேலையும் ரொம்ப சுலபமாக ஈஸியாக முடிஞ்சிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்மளோட வீடு துடைக்கிற டைமில் நீங்கள் ஜஸ்ட்டு டேரெக்டாக இப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மோபி யூஸ் பண்ணி தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்குங்க உங்களோட டைல்ஸு. நல்ல மங்கலான இல்லைன்னா பிரைட்டான டைல்ஸாக இருந்தாலும் அழுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கும் மங்கலான டைல்ஸ் நல்லா பிரைட்டாக தெரியறதுக்கும் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் பயன்படுத்தி வீடு தொடச்சிட்டிங்கன்னா நல்லா பல பலான்னு இருக்குங்க உங்கள் டைல்ஸ் எப்போவுமே. அது மட்டுமே இல்லாமல் நம்ம இதில் வினகர், அது மட்டுமே இல்லாமல் கற்பூரம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனாலேயே நமக்கு நம்ம வீட்டில் கொசு தொல்லை, கரப்பான் தொல்லை, பல்லி தொல்லையெல்லாம் அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு வராதுங்க. குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் ரொம்ப விலை கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது போலவே நம்ம கிச்சனில் மெயினான ஒரு விஷயம் தான், எப்போவுமே நம்ம சுத்தமாக நல்லா ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுற வேண்டிய ஒரு விஷயம் தான் நம்மளோட கிச்சன் சிங்க்கு. அந்த கிச்சன் சிங்க்லையும் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வேணும்னா கொஞ்சம் சோப்பு சேர்த்து நீங்கள் ஒன்று தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்களோடது கிச்சன் சிங்க்கு அந்த ஒரு bad smell, non veg wash பண்ண அந்த பேட் ஸ்மெல் ஒன்றும் இல்லாமல், ஆயில் ஸ்டெயின் ஒன்றும் இல்லாமல் நல்லா பிரைட்டாக பல பலன்னு நீங்கள் வாங்கும்போது உங்கள் கிச்சன் சிங்க்கு எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணுறதுனாலே அந்த கிச்சன் பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லை நமக்கு இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு ஒரு அருமையான ஒரு ரெசிபி பார்த்துடலாங்க. உங்கள் வீட்டில் சாம்பார் செய்யறதுக்காக வேண்டிட்டு பருப்பு இல்லை, காய்கறி இல்லை அப்படின்ற பட்சத்தில் சடனாக ஒரு டேஸ்டியான சாம்பார் நீங்கள் செய்யணும்னா இந்த ஒரு ரெசிபி நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு இந்த ஒரு ரெசிபி தெரியும், தெரியாதவங்களுக்காக வேண்டி தான் நான் இது ஷேர் பண்ணுறேன். இட்லி, தோசை, சப்பாத்தி, நல்ல ஒயிட் ரைஸ் கூடலாம் அருமையான ஒரு குழம்புங்க. இதில் பருப்பு சேர்க்கல, வெஜிடபிள் சேர்க்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போ இதை நாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே அஞ்சு கத்திரிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் நீங்கள் எடுக்கும்போது நல்லா இளம் கத்திரிக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ரெண்டு கிழங்கு எடுத்துக்கலாம். ரெண்டு கிழங்கும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க.
ரொம்ப ஈஸியாக குயிக்காக வரும் அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு குழம்புங்க. இப்போ நாம் கிழங்கும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழமாக இருக்கிற தக்காளி, அது கூட நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது பூண்டு தாங்க. பூண்டு நான் இங்கே ஒரு நாலு பல் அளவுக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ நாம் சே சேர்த்து கொடுத்த அந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம குக்கருக்கு மாற்றிடலாம். இதோடவே காரத்துக்கு தேவையான பச்சை மிளகு நம்ம சேர்த்துக்கலாம். என்னோடது பெரிய பச்சை மிளகா இருக்கிறதுனால ரெண்டு பச்சை மிளகு சேர்த்துருக்கேன். தேவையான தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு அஞ்சாறு விசில நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்துடும் நம்மளோடது கிழங்கு, தக்காளி, அது மாதிரி கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒன்று நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா சூடான தண்ணி கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கோங்க, ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா. அவ்வளோதான். இனி நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கூட சேர்த்து விட்டுறலாம். நம்ம டேஸ்டியான சாம்பார் இங்கே ரெடி ஆயிருச்சு. அப்போ தாளிப்புக்காக வேண்டிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடாயில் நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் கூட பயன்படுத்திக்கலாம். அதில் ஒரு மூணு காஞ்ச மிளகா, அது மாதிரி கருவேப்பிலை, கொஞ்சம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கூட பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த ஒரு சின்ன வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன சேர்த்து கொடுக்க போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். ஜஸ்ட்டு நம்ம குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சாம்பார் தூள் கூட இந்த ஒரு ஸ்டேஜில் சேர்த்து கொடுத்துடலாம். அந்த ஒரு சாம்பார் தூளோட பச்சை மணம் போகிறதுக்காக வேண்டிட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று வதக்கி விட்டுறலாங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்ச அந்த ஒரு மிக்ஸ் நாம ஊற்றிடலாம். அவ்வளோ தாங்க, நல்ல டேஸ்டியான பருப்பு வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்காம அருமையான சாம்பார் இங்கே ரெடி ஆயிருச்சு. நல்ல டேஸ்டாகவே இருந்துச்சுங்க இது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலை கூட போட்டு விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு மேட்டு தாங்க நான் எடுத்திருக்கேன், டோர் மேட்ஸ். இந்த டோர் மேட்ஸ் எல்லாம் ரொம்பவே அழுக்காயிரும் சீக்கிரம் சீக்கிரம். நம்ம எவ்வளோ தான் மெயின்டைன் பண்ணாலும் அந்த அழுக்கு அந்த ஒரு மேட்ல இருந்து எடுக்கிறதுன்றது அவ்வளோ கஷ்டமான விஷயம். நீங்க எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு துவைச்சாலும் அதுல இருக்கிற அழுக்கும் அவ்வளோவா கரெக்டாக ரிமூவ் ஆகாது. அப்பதான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ளீச்சிங் பவுடர் தாங்க சேர்த்து கொடுத்துருக்கேன். அதோடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து கொடுத்துருக்கேன். தேவையான அளவுக்கு, அதாவது அந்த ஒரு மேட்டு நல்லா முங்குற அளவுக்கு நாம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த அழுக்கான டோர் மேட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம். நான் எங்கள் வீடியோ பர்பஸுக்காக ஒரு மேட்டு தாங்க உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா அந்த மேட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதோட பின்னாடி நல்லா ஒயிட் கலராக இருக்கிறதுக்கு ரொம்பவே அழுக்காக இருக்குது. அது மாதிரி அதோட மேல் பகுதி நல்லா கிரே கலர், அதுவும் லைட் கிரே, நல்லா அழுக்காக இருக்குது இந்த ஒரு மேட்டு. ஜஸ்ட்டு நாம் ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு நல்லா ஊற வச்சிடலாம் இந்த ஒரு மேட்டு. இதில் நாம் சோப்பு சோப்பு தூள் எதுவுமே சேர்க்காம தான் நாம் இது நல்லா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம் இப்போது. அவ்வளோ தான், நல்லா ஒன் ஹவர் முடிஞ்சிருச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு நம்மளோட மேட்டு. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் கையில் ஒரு குச்சி இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. என்கிட்ட குச்சி இல்லாதனால நான் இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி தான் பயன்படுத்துகிறேன். நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம இங்கே cleaning பர்பஸுக்காக ப்ளீச்சிங் பவுடர் சேர்த்து கொடுத்ததுனாலேயே உங்கள் மேட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லபடியாக அந்த ஒரு தண்ணியில் மிக்ஸ் ஆகி வருது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான். நம்ம கை தொடாமல் சோப்பு சோப்பு தூள் எதுவுமே இல்லாமல் நம்மளோட டோர் மேட் நல்லா க்ளீனாக நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அழுக்கு இருக்குது அப்படின்னா லைட்டாக நீங்கள் ஒன்று ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். நான் தண்ணியில் இந்த மாதிரி ஜஸ்ட் உங்களுக்கு ஒன்று வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு அந்த மேட்டில் இருக்கிற அழுக்கு அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகி வருதுன்னு உங்களுக்கு லைவாக பார்க்கலாங்க. நல்லா க்ளீனாக இருக்குது நம்மளோட மேட்டு இப்போவே. அவ்வளோதான். இனி நம்ம நல்லா ஒன்று வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட மேட்டு நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இப்போ பாருங்கள், நான் கடைசியாக ஒரு டைம் கூட வாஷ் பண்ணி எடுக்கிறேன். நல்லா க்ளீன் ஆயிடுச்சு இப்போவே நம்மளோடது மேட்டு. சொட்டு கூட நம்ம சோப்பு சோப்பு தூள் அது மட்டுமே இல்லாமல் கை தொடாமல் நம்மளோடது அந்த ஒரு மேட்டோட பின்பகுதி எல்லாம் பாருங்கள், நல்லா பல பலான்னு பளிச்சுன்னு ஆயிருச்சு. அவ்வளோதான். இனி நம்ம வெயில போட்டு நல்லா ஒன்று காய வச்சு எடுத்தால் போதும். நம்மளோடது இந்த ஒரு மேட்டு கடையிலேருந்து வாங்கின மாதிரி நல்லா புத்தம் புதுசாகவே மாறிடுச்சுங்க. பாருங்க, துவைச்ச மேட்டு நல்லா காயலை. மழை இருக்கிறதுனாலே எனக்கு ஒரு முக்கால்வாசி தான் காஞ்சிருக்கு. நான் அதோடவே உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லபடியாக அந்த ஒரு மேட்டோட பின்னாடி பகுதி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க என்னோட மேட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத. இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு வித்தியாசம் லைவாகவே பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி இனி உங்கள் வீட்டில் டோர் மேட்ஸ் எல்லாம் துவைக்கிற டைமில் இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ண எல்லா cleaning டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களோடது பல மணி நேர வேலையெல்லாம் நீங்கள் நொடியில் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நிறைய நல்ல நல்ல டிப்ஸுங்க நான் என்னோட சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். Thanks for வாட்சிங்.